மிகப்பெரிய அமௌண்ட் பேங்க்லேருந்து ட்ரா பண்ணியிருக்காங்க, அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு duraimurugan வீட்டில் இருக்குது அப்படின்னு நியூஸ் வருது. இப்போ அரசியல் வலது கையாக இருக்கக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன்கிறவருடைய சிமெண்ட் கோடவுனில் போனால் புது 200 ரூபா நோட்டா மட்டும் ஒரு 11.2 கோடி கவர் கவராக போட்டு இந்த தெரு இந்த நம்பர் இவ்வளோ, அதாவது ஒரு ஓட்டு இருந்தால் 2000, ரெண்டு ஓட்டு இருந்தால் 4000ன்னு அப்படி போட்ட கவர்கள் இப்படி பிடிபட்டது. வேலூர் மெயின் SBI Canara பேங்க்ல அந்த பணம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பேங்க் மேனேஜராக இருந்தவர் திரு துரைமுருகனுடைய சொந்தக்காரர். அப்போ அந்த கட்சியே இனிமேல் தேர்தலில் நிற்க முடியாது, அதாவது மால் பிராக்டிஸ் பண்ணுது, எலெக்ஷன் மால் பிராக்டிஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டால் திமுகவே தேர்தலில் முக்காது, அந்த கட்சியுடைய அங்கீகாரத்தையே ரத்து செய்யலாம் அப்படிங்கிற கிளாஸ் இருக்கு அப்படின்ன உடனே திமுக என்ன சொல்லிச்சு தெரியுமா? உங்களுக்கு duraimurugan சார் தெரியுமா?
உங்கள் விருப்பத்திற்கேற்ப விதவிதமா சமைக்க OMD masala இப்போதே ஆர்டர் செய்யுங்கள்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஹைகோர்ட்ல திமுக அறக்கட்டளையை எதிர்த்து ஒரு வழக்கு வந்திருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்? இந்த வழக்கு எந்த மாதிரியாகலாம் போகலாம் சார்? திமுக
அதாவது திமுகனா நமக்கெல்லாம் என்னம்மா ஞாபகம் வரும்? முதல்ல உடனே ஒரு மதுரை இந்த திருமங்கலம் ஃபார்முலான்னா எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் ஈரோடு ஃபார்முலான்னு பல ஃபார்முலா பண்ணிட்டாங்க. அந்த ஃபார்முலாக்கெல்லாம் என்ன அடிப்படை? தேர்தலில் பணம் கொடுக்கறது.
பணம்
அப்படி கொடுக்குற வழக்கு 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்பாக வேலூர் தொகுதி, வேலூர் பாராளுமன்ற தொகுதி, அங்கே நின்ற வேட்பாளர் திமுகவின் மூத்த அரசியல் தலைவரும் அன்றைக்கு பொருளாளருமாக இருந்த துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் நிற்கிறார். ஸோ தேர்தல் கமிஷனுக்கும் ஐடியும் பறக்கும் படையெல்லாம் வச்சு பல விஷயங்களை கேதர் பண்ணுவாங்க. அப்படி வந்த ஒரு சோர்ஸில் மிகப்பெரிய அமௌண்ட் பேங்க்லேருந்து ட்ரா பண்ணியிருக்காங்க, அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு duraimurugan வீட்டில் இருக்குது அப்படின்னு நியூஸ் வருது. போய் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. பட் சோர்ஸை செக் பண்ணுறாங்க, கண்டிப்பாக இருக்குன்றாங்க. ஸோ ஒரு 3 மணி நேரம் அங்கேயே மெதுவாக இழுக்கிறாங்க. கொடுத்த சோர்ஸ் இன்னும் கொஞ்சம் சொல்லி இங்கே இல்லை சார் வேற எங்கேயோ இருக்குன்னு 2-3 இடம் சொல்கிறாங்க. அப்படி 2-3 இடத்துல தேடின உடனே கடைசியாக துரைமுருகனுடைய தூரத்து சொந்தம் மற்றும் அவருடைய வலது அரசியல் வலது கையாக இருக்கக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன்கிறவருடைய சிமெண்ட் கோடவுனில் போனால் புது 200 ரூபா நோட்டா மட்டும் ஒரு 11.2 கோடி கேஷாக 200 ரூபா புது நோட்டாக பிடிக்கிறாங்க. ஏன்னா 2000 கண்டுபிடிக்கப்பட்டது.
அங்க வந்து கண்டுபிடிக்கப்படுறது.
அது மாத்திரம் இல்லாமல் கவர் கவராக போட்டு இந்த தெரு இந்த நம்பர் இவ்வளோ, அதாவது ஒரு ஓட்டு இருந்தால் 2000, ரெண்டு ஓட்டு இருந்தால் 4000ன்னு அப்படி போட்ட கவர்கள் இப்படி பிடிபட்டது.
சரியா? இது பிடிபட்டப்ப என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த தேர்தலே தள்ளி, அந்த தேர்தலே கேன்சல் பண்ணிட்டாங்க. வேலூரில் தேர்தல் கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி 2016 2 தொகுதியில் கேன்சல் ஆச்சு. பட் இந்த கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே எம்பி எலெக்ஷன்ல ஒரு தேர்தல் இப்போ பணம் கொடுக்கிறார்கள், பணம் பிடிபட்டதுன்னு கேன்சல் ஆச்சுன்னா அது வேலூர் ஒரு ரெக்கார்டு பண்ணிச்சு. ஸோ அந்த தேர்தல் கேன்சல் ஆன பிறகு மீண்டும் இடைத்தேர்தல் வந்து வெறும் 8000 ஓட்டில் கதிரானந்த் ஜெயிச்சு போனார். பட் இந்த 11.2 கோடி எல்லாம் புது 200 ரூபா நோட்டு. ஏன்னா இந்த புது 200 நோட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னா, 2017 எண்டில் தான் உங்களுக்கு நோட்டுகள் மாற்றுச்சு. ஸோ அந்த டயத்தில் தான் அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ பெரிய நோட்டு வாங்க
எப்படி சார் இது கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த மாதிரி வந்து ஒரு செயல் அங்க நடக்குது, ஓட்டுக்கு பணம் தராங்க அப்படின்னு.
இல்லைம்மா. பல இன்ஃபார்மன்ஸ் வருமா. இப்போ அடிக்கடி நேற்றுக்கு கூட என்னுடைய நண்பர் மாரிதாஸ் பேசுகிறப்ப ஏதோ ஒரு கேஸ் பற்றி எனக்கு 500 இமெயில் வந்துச்சு அப்படின்ட்டு.
ம்.
இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்தல் நேற்று கேன்சல் ஆச்சு.
ஆமா.
அதை பற்றி போன தேர்வுகளில் என்னென்ன மாதிரி தவறுகள் நடந்ததுன்னு எனக்கு 600 வீடியோ வந்துச்சு, இமெயில் வந்துச்சுன்னு நிறைய இதை காட்டினார். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய பேசுகிறோன்னா எங்களுக்கெல்லாம் சில பேர் ஃபோன் பண்ணி சில வக்கீலுங்க சார் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு பல கேஸ் டீட்டெயில் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இன்ஃபார்மர்ஸ் இருப்பாங்க. இன்னொன்று இது ஓகே, நம்ம இதை இன்னும் சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம்.
இது என்னன்னு சொன்னால் வேலூர் மெயின் எஸ்பிஐ கனரா பேங்க்ல அந்த பணம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பேங்க் மேனேஜராக இருந்தவர் துரைமுருகனுடைய சொந்தக்காரர்.
ம்.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரியும்.
சரி.
ஆனால் இதை என்ன பண்ணார் அந்த பூஞ்சோலை சீனிவாசன் ஒரு வழக்கு போட்டு, இது என்னுடைய பிஸ்னஸ் பணம், என்னுடைய அக்ரிகல்ச்சர் பணம் அப்படின்னு சொல்லி வழக்கு இழுத்தார். ஆனால் அவருடைய ஐடி ரிட்டர்ன்ஸ்லேயோ அவர் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அதை தாண்டி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கதிரானந்துடைய காலேஜ் இதிலெல்லாம் போய் ரெய்டு பண்ணி இன்னும் நிறைய படிக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு இப்போ வந்து இது கதிரானந்துக்குரிய பணமா அப்படின்னா அந்த தேர்தல் வரைக்கும் போகும். ஆனால் திமுக கட்சியோட பணம்னு வச்சுக்கோங்க, ஏன்னா இவர் தான் பொருளாளர்.
ம்.
அப்போ அந்த கட்சியே இனிமேல் தேர்தலில் நிற்க முடியாது, அதாவது மால் பிராக்டிஸ் பண்ணுது, எலெக்ஷன் மால் பிராக்டிஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டால் திமுகவே தேர்தலில் முக்காது, அந்த கட்சியுடைய அங்கீகாரத்தையே ரத்து செய்யலாம் அப்படிங்கிற கிளாஸ் இருக்கு அப்படின்ன உடனே திமுக என்ன சொல்லிச்சு தெரியுமா? உங்களுக்கு duraimurugan சார் தெரியுமா? அவருடைய மகன் தான் கதிரானந்த். இப்போ பணம் பிடிபட்டது கதிரானந்த் தேர்தல்.
கதிரானந்த்.
ஸோ இப்போ திமுக சார்பாக திமுக அறக்கட்டளையின் 2 மெம்பர்கள், ஒருவர் டிஆர் பாலு, இன்னொருவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலந்தூர் தொகுதி RS Bharathi, 2 பேரும் ஒரு அஃபிடவிட் கொடுக்குறாங்க ஹைகோர்ட்ல.
ம்.
கதிரானந்துடைய அப்பா duraimurugan வேறு, திமுகவின் அறக்கட்டளையின் பொருளாளர் டி duraimurugan வேறு அப்படின்னே கொடுக்குறாங்க.
ம். duraimurugan ஆளே வேற வேறன்ட்டு பேர் மட்டும் ஒண்ணு.
ரெண்டு வேற வேற duraimurugan பேர் மட்டும் ஒண்ணு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் இது ஐடி துறை என்ன பண்ணுது, அதுக்கப்புறம் இவங்க வாங்கின ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியுடைய டாக்குமெண்ட்டுடைய சேல் டீடை வாங்கி பார்க்குறாங்க. அதில் கதிரானந்தும் இவரும் சேர்ந்து வாங்கினது, இல்லை கதிரானந்துடைய இவர் டி duraimurugan மகன் ஃபோட்டோவோட ப்ரூஃப் எடுத்து காட்டினதுக்கப்புறம் இது அடங்கிடுச்சு.
ஆனால் இவர் போட்ட வழக்கு, திருப்ப அந்த பூஞ்சோலை சீனிவாசன் போட்ட வழக்கு, இவங்கெல்லாம் வழக்கு போட்டு போட்டு இழுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் ஐடியில் ஏதோ முதல் முறை கொடுத்ததில் தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி இப்போ அதிகாரியை மாத்திர வழக்கு கேட்டதுக்கு இவங்க ஸ்டே வாங்கியிருந்தாங்க. இன்றைய தினம் சென்னை ஹைகோர்ட்டுடைய முதல் பெஞ்ச் சீஃப் ஜஸ்டிஸ் மற்றும் இன்னொரு ஜட்ஜி கீழே இந்த வழக்கு ஐடி போட்டிருக்கிற இந்த வழக்கு அது எடுத்துக்கொள்ளப்பட்டால், ஐடி வாதம் சரியாக கொண்டு போனால் திமுக கட்சி தேர்தலில் நிற்கக்கூடாது என்று வரை கூட செல்ல முடியும். இன்னும் சொல்ல
இந்த 26 தேர்தல்லையே.
ஆமா பண்ண முடியும். ஆனால் இந்த இந்தியாவுடைய அரசியல் சட்டத்துக்கு மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. நான் உண்மையை சொல்லணும்னு சொன்னால் வழக்குகள் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாளைக்கு நான் நீங்களும் மாதம் ஒரு 50,000 ரூபா வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஒரு மணி நேரம் பேசினா 50 லட்சம் வாங்குற வக்கீலை கூப்பிட்டுக்கிட்டு திமுக வைக்கிது. கபில் சிபலோ, அவங்க சித்தார்த் புத்ரா, அப்புறம் இவங்க வைக்கிற மற்ற எல்லா வக்கீல்களுக்கும் ஒரு நாளைக்கு கட்சிக்காக வந்து பேசினால் கிட்டத்தட்ட 25லேருந்து 50 லட்ச ரூபா வாங்குறாங்க. அந்த மாதிரி வக்கீலை வச்சு பேசி எவ்வளோ நாள் தள்ள முடியுமோ தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. இதுவே 2019 தேர்தல், அந்த தேர்தல் தள்ளுபடியாக இடைத்தேர்தலில் ஜெயிச்சு அந்த 5 வருஷம் முடிஞ்சு அடுத்து 24 தேர்தல் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னைக்கு இந்த வழக்கு வந்திருக்க வேண்டிய நிலையில் இன்னைக்கு காலையில் இப்போ ட்வீட் நான் இப்போ செக் பண்ணேன், இந்த ஏதாவது ஆயிடுச்சா டிஸ்கஷன் ஆச்சான்னு பார்த்தா இந்து பத்திரிகையுடைய ஹைகோர்ட் ரிப்போர்ட்டர் முகமது இர்ஃபான் உல்லா அவர் போட்டார், இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் இல்லை என்பதால் இந்த வழக்கு இன்னைக்கு விசாரிக்கப்படவில்லை, அவர் அடுத்த தேதி மாற்றப்படும்.
தள்ளி வைக்கப்படுதா?
நிச்சயமாக அடுத்த வாரம் ஒரு தேதியை கொடுப்பாங்க. இதை ஐடி எப்படி எடுத்துட்டு போகும்னு பார்க்கணும். ஏன்னா 2 நாள் முன்னாடி தான் ஒரு தீர்ப்பு ஞாபகம் இருக்கா? திரு ஜோசப் விஜய் அவர்கள் காரில் 1.5 கோடி கொடுக்கணும்.
ஆமா,
ஸோ ஐடி துறை சொன்னது அங்கு ஏற்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இங்கே ஐடி துறை சொன்னது ஏற்கப்பட்டால் கண்டிப்பாக திமுக அறக்கட்டளை அதற்கு பதில் கொடுக்க வேண்டி இருக்கும். அதில் இதை கொண்டு போனால் ஒன்று, ஏன்னா இப்போ வந்து என் பணம் இல்லைன்னு கதிரானந்த் சொல்றாரு, பூஞ்சோலை சீனிவாசன் என் பணம் சொன்னது எடுபடல, அப்போ திமுக பணம் தான் என்று வந்தால் அந்த அறக்கட்டளை அதுக்கு கணக்கு கொடுக்கணும். அதுக்கு தான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு அந்த அஃபிடவிட் பேப்பர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த பேப்பர்லாம் நான் தெளிவாக திமுக சார்பாக RS பாரதியும் TR பாலுவும் அந்த duraimurugan வேறு கதிரானந்த் அப்ப அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அதுக்கான ஆதாரங்கள்லாம் வந்து சமர்ப்பிச்சுட்டாங்க.
பேப்பர்ல வந்திருக்கு, அதுக்கு பதில் கொடுத்ததெல்லாம் வந்திருக்கு. எந்த சேல் டீடை வச்சு இவங்க ஐடி துறை அதை மறுத்துங்கிறதெல்லாம் பேப்பர்ல வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது எல்லாமே எடுத்துட்டு போய் இன்னைக்கு போகணுமா. இன்னைக்கு கேஸ் தள்ளுபடி ஆயிருக்கு, ஐ மீன் இன்னைக்கு கேஸ் தள்ளி வச்சிருக்காங்க. அடுத்த வாரம் இதை எடுத்துக்கொள்ளப்படும் போது ஐடி துறை என்ன செய்கிறது சொல்லி இதை எடுத்துக்கிட்டு போனாலும் மீண்டும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகலாம். பிரச்சனை தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குற்றவாளி தப்பினாலும் பரவாயில்லை, 100 குற்றவாளிகள் தப்பினாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதனால குற்றவாளிகளுக்கு பல வாய்ப்புகள், குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அதில் உங்களால் இப்போ 50 லட்ச ரூபா வாங்குற வக்கீலை வச்சு தள்ளுபடி பண்ண முடியுது. ஆனாலும் இந்த வழக்கு சாதாரண வழக்கு இல்லைம்மா. ஏன்னா புதிய நோட்டு வந்த அந்த பீரியட்ல எந்த பேங்க்ல எடுத்தாங்க, வேலூர் மெயினில் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த மேனேஜர் இவருடைய சொந்தக்காரர்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பிடிச்ச இடம் எல்லாமே கரெக்டாக பொருந்தி மிக தெளிவாக, அதை தாண்டி இந்த duraimurugan வேறு அந்த duraimurugan வேறுன்னு அஃபிடவிட். ஸோ இவ்வளவு தூரம் இருக்கிற வழக்கை ஐடி துறை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணணும், பிஜேபி செய்யணும். செஞ்சார்கள் என்றால் 26 தேர்தலிலேயே திமுக பல நிற்க முடியுமா, உதயசூரியன் சின்னத்திலேயே நிற்க முடியுமாங்கிற சிக்கல் அளவுக்கு கொண்டு போக முடியலாம்.
ஏற்கனவே உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு.
பட் வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா எனக்கு இந்திய நீதிமன்றங்கள் மீது எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை, அதனால பார்க்கணும்.
இந்த வழக்கு இல்லாம வேற ஏதாச்சும் வழக்குல இதே மாதிரி duraimurugan அவர்கள் மாட்டியிருக்காரா சார்?
இல்லை, duraimurugan மீது சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கு. அதாவது அவர் 96 2001 இருக்கு, 2006 11 ரெண்டு வழக்கும் நடந்துட்டு இருக்கு. 96 2011 வழக்கில் duraimurugan, அவர் மனைவி கதிரானந்த், அவருடைய மனைவி எல்லாம் லிங்க் பண்ணியிருக்கு. அந்த வழக்குகள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஏம்மா இப்போ வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, எவ்வளோ ஆகும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு? இடம் விட்டுருங்க, அடிமனை இல்லை, ஒரு 3000 ரூபாய் இன்றைக்கி ஆகும். சரியா? இதுக்கெல்லாம் எவ்வளோ ரேட்டுன்னு நாங்கள் போடணும்னு வச்சுக்கோங்க. நாங்கள் வங்கிக்காக இல்லை ஐடி துறைக்கெல்லாம் நாங்கள் போட்டால் அரசின் சார்பாக பொதுப்பணித்துறை பிடபிள்யூடி ரேட்டுன்னு ஒன்று இருக்குது. அவங்க இன்னைக்கு ரேட்டை வச்சு போட்டு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே பிடபிள்யூ துறைக்கு எல்லா திமுக ஆட்சி, கருணாநிதி எப்பெல்லாம் ஆட்சியில் இருந்தாரோ அப்பெல்லாம் பிடபிள்யூ மினிஸ்டராக இருந்தவர் இவர் தான். இந்த முறை கொடுக்க மாட்டேன்னு வேற துறை கொடுத்தாங்க. அப்பயும் அந்த துறையிலையும் அது கீழே தான் மணல் கடத்தெல்லாம் வந்து இப்போ ரொம்பவும் போய் கல்குவாரியை வச்சு கல்குவாரி வழக்குலலாம் பல சிக்கல்கள் இருக்குன்னு கடைசியாக இப்போ சட்டத்துறையை கொடுத்துருக்காங்க. இவர் போன எலெக்ஷனில் என்ன பாருங்க, 2021 அவர் ஒரு அஃபிடவிட் கொடுத்தாருமா, தேர்தலுக்கு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன சொத்து இருக்கணும்னு. நீங்கள் மெட்ராஸ் உங்களுக்கு இங்கே வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குமா, அந்த இதில் விஐடி காலேஜ் இருக்குது. அந்த காலேஜுக்கு எழுத்தாப்புல ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குமா, ராஜம் எக்ஸ்போர்ட்ஸ்னு, duraimurugan சாருடைய மனைவி பேரில். ரொம்ப சின்ன ஃபேக்ட்ரி தான்மா, ஒரு 5 ஏக்கர் இடம், அதில் 69,000 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங். எக்ஸ்போர்ட் கம்பெனினா இப்போ நீங்கள் நம்ம ஐடி கம்பெனின்னு வச்சுக்கோங்க, கம்ப்யூட்டர்லாம் நிறைய இருந்தால் ஏசி இருக்கணும், சரியா, லைட்டிங்லாம் வைப்பீங்க. எக்ஸ்போர்ட் கம்பெனின்னு சொன்னால் கொஞ்சம் கூட தூசி வரக்கூடாது, ஏசிக்கு பதிலாக ஹைட் அதிகமாக வச்சு ஏர் சப்ளை கொடுப்பாங்க, ஃப்ரெஷ் ஏர் சப்ளை, ஃபில்டர்ட் ஏர்னு. ஸோ இதை கட்டுறதுக்கு இன்னொரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ 70,000 ஸ்கொயர் ஃபீட் வச்சுக்கோங்க, 69,000ங்கிறது நான் சொல்கிறது அவருடைய அஃபிடவிட்டில் இருக்கிறது தான் சொல்கிறேன், நான் எதுவும் மாற்றி சொல்ல, நமக்கு புரியறதுக்காக 70,000ன்னு சொல்லுவோம்.
ரொம்ப சின்னதா இருக்கு.
இதை கட்டுறதுக்கு 2001 கட்டியிருக்காங்க, சரியா? 2001 கட்டுறப்ப அன்றைக்கி கிட்டத்தட்ட ஸ்கொயர் ஃபீட் 1200 ரூபா என்னமோ ரேட்டு. அவர் எவ்வளோ கட்டினேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? 1,28,00,000 தான் கட்டினாராம். சரி, அன்னைக்கு ரேட்டாவது விட்டுருங்க, இன்னைக்கு எவ்வளோ மதிப்பு? அதாவது அவர் சொன்னது 2021. இன்னைக்கு அவர் இன்னைக்கு 3000னா அன்னைக்கு 2500ஆவது போடணும். ஆச்சா, அவர் 2500 இன்ட்டு 70,000 ஸ்கொயர் ஃபீட்னு 70,000 போட்டால் கிட்டத்தட்ட இப்போ 14 3 18 கோடி வரணும். அவர் வெறும் 1,78,00,000 காட்டியிருக்காரு. இதையெல்லாம் இல்லை குறைச்சி காட்டி பொய்க்கணும்.
பொய் கணக்கு காட்டியிருக்காரு.
ஐ மீன் தயவு செய்து வா,
18 கோடியை வந்து 1 கோடியா சொன்னதா அப்ப அது என்ன சார் அது?
உண்மைக்கு புறம்பாக சொன்னான்னு சொல்லணும். இந்த பார்லிமெண்ட்ல பேசுறப்போ ஒரு சில இது இருக்குமா, திருடினான்னு சொல்லக்கூடாது, எடுத்து சென்ற இது பார்லிமெண்ட்டே விட்டுருங்க. இந்த ஆட்சியே நிறைய நிறைய டிக்ஷனரி கொடுத்தா இருக்கே இருக்கே குடிகாரன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு என்னமா வார்த்தை, மது பிரியரா, அப்புறம் கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவு.
மது பிரியர்.
அதனால உண்மைக்கு புறம்பாக கொடுத்தாருன்னு சொல்லணும். ஸோ 30 கோடி ரூபா பில்டிங்கை வெறும் 1 கோடியே 78 லட்ச ரூபான்னு போட்டிருக்காரு. அவர் பேரில் சொத்து குவிப்பு வழக்கு எவ்வளோ இருக்கும்? வெறும் 2 கோடி 5 கோடின்னு இருக்கும். இதையே எடுத்துக்கங்க. இது எல்லாமே இவங்க சொல்கிற சொத்து குவிப்பு வழக்கு எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வரணும்னு சொன்னால் 1 கோடி 2 கோடிம்பாங்க. ஒரு பில்டிங், ஒரு காலேஜ் இல்லை ஸ்கூல்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கூல் நடத்த 10வது வரைக்கும் ஸ்கூல்னா 1வதுலேருந்து 10 இல்லை எல்கேஜிலேருந்து போட்டால் 12வது வரைக்கும் ஒரு கிளாஸுக்கு 2 செக்ஷன் வச்சுக்கோங்க. 15க்கு 10 ஒரு ரூம் வேணுமா? 150 ஸ்கொயர் ஃபீட்டு. 30 செக்ஷன் வருதா? 15 12 கிளாஸு ப்ளஸ் டீச்சர்ஸ் ரூம்லாம் போட்டுக்கோங்க. 30 கிளாஸ் ரூமுக்கு 150 4500 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ பேசேஜ் கீசேஜ் போட்டால் 10,000 ஸ்கொயர் ஃபீட். குறைஞ்சபட்சம் 3 கோடியிலேருந்து 30 கோடி இல்லாமல் ஒரு கிளாஸ் ரூம் ஒரு ஸ்கூல் கட்ட முடியாது, ப்ளே கிரவுண்டு இதெல்லாம். ஆனால் இது எல்லாம் ட்ரஸ்ட்டில் கொண்டு போயிடுவாங்க. இதெல்லாம் அவங்க சொத்துல சேராது. துரைமுருகனுடைய பையன் கிங் இன்ஸ்டியூட்னு காலேஜ் வச்சுருக்காரு, ஸ்கூல் வச்சுருக்காரு, எல்லாமே வச்சுருக்காரு. ஆனால் சமீபத்தில் டிவிஏசி சார்பாக அதிமுகவை சேர்ந்த சேவூர் ராமச்சந்திரன் என்ற அமைச்சருடைய, முன்னாள் அமைச்சருடைய வழக்கில் அவருடைய மகன் பெயரில் இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலை சேர்த்திருக்காங்க. அப்போ duraimurugan சாராக இருக்கட்டும், பொன்முடி சாராக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் ஸ்கூலு காலேஜ் நடத்துகிறாங்க. இதையெல்லாம் சேர்த்தா எங்கே போகும்? ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு ஒரு நாளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேர்வையை சிந்தி சம்பாதிக்கிறோம். ஒரு ஒரு அமைச்சர்களும் 100 கோடி 1000 கோடியெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கிறது. ஏம்மா இதெல்லாம் விட்டுருங்கம்மா. மணலை திருடியாச்சு. கல் குவாரியிலேருந்து, கல் குவாரியை பற்றி ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு தெரியுமா? பூமாதேவியின் மார்பை பிளந்து ரத்தத்தை குடிப்பவர்கள்னு ஹைகோர்ட் சொன்ன வார்த்தை. இதையெல்லாம் விட்டுருங்கம்மா. மனுஷன் உடம்புலேருந்து கிட்னியை திருடி இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருக்காவது தண்டனை கிடைச்சிருச்சா? திருச்சி எம்எல்ஏ தான், மணச்சநல்லூர் எம்எல்ஏ தான் திரு ஸ்ரீனி இது கதிரவன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்? நான் கிட்னி வித்தெல்லாம் இந்த கார், எங்களோட கார் மாத்திரம் 12 கோடின்னு பேசினார். அந்த காலேஜ் அல்லது வேறொரு திருச்சி ஹாஸ்பிட்டலில் தான் இது கிட்னி கடத்தப்பட்டதுன்னு பெங்களூர்லேருந்து வந்து போலீஸ் வந்திருக்காங்க. மகாராஷ்டிராவிலேருந்து வந்து இன்னொரு திமுக முன்னாள் எம்எல்ஏ உடைய மாப்பிள்ளை இதுன்னு வருது. ஸோ மனுஷன் உடம்புலேருந்து மணல் கல்லுன்னு போயிட்டு இருக்குமா. பட் சட்டம் ஒழுங்கு போலீஸ் எல்லாமே மாநில அரசின் கீழே இருக்குது. ஸோ மாநில அரசு ப்ளஸ் வக்கீல்களை வச்சுட்டு தடுத்த ரொம்ப நாள் தள்ளிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சொத்து குவிப்பு வழக்குகள் எல்லாம் தினந்தோறும் நடத்த வேண்டும். அதாவது எம்பி எம்எல்ஏக்கள் தவறு செய்தால் அவங்க எப்படி இருக்கலாம், அதுக்காக ஸ்பெஷல் கோர்ட் போட்டு 6 மாசத்துல முடிக்கணும்னாங்க. ஆனால் பொன்முடி ஐயாவாக இருக்கட்டும், பொன்முடி ஐயாவுக்கு ஸ்டே கொடுத்தே 1.5 வருஷம் ஆச்சு. KKSSR, Thangam Thennarasu இவங்க பேரில் போன முறை இவங்க கீழ் நீதிமன்றத்தில் முறைகேடாக வாங்கிய வழக்குகள் தீர்ப்புகள் செல்லாதுன்னு ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா தீர்ப்பு கொடுத்தார் ஜட்ஜ். அந்த வழக்கெல்லாம் இப்போ ஸ்டேல நிற்குது. ஸோ இந்த வழக்குகளை எல்லாத்தையும் பிஜேபி எடுத்துட்டு வந்தால் நிச்சயமாக திமுகவில் பல்வேறு அமைச்சர்கள் சிறை பின்னால் செல்ல வேண்டி வரலாம். நிச்சயமாக பிஜேபியும் செய்ய, ஏன்னா எலெக்ஷன் டைத்துலையாவது கொண்டு வந்து அதை வச்சு ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ நிச்சயமாக பல விஷயங்கள் நடக்கும். duraimurugan ஐயா சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி இதை தாண்டி இன்னொரு கேஸ் சொன்னீங்கன்னா இன்னும் இருக்கும். அவங்க ஒய்ஃப் பேரில் ஒரு சொத்தை அவங்க அக்கா செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சொத்து எப்படிடா வாங்கியிருக்கான்னு பார்த்தா என்னுடைய நண்பர் அறப்போர் ஜெயராமன் தான் சொன்னார். 68ல் இவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க அக்கா ஒய்ஃபுடைய அக்கா மகன், அன்னைக்கு அவருக்கு 1 வயசோ 2 வயசோ இருக்கும், அவங்க பேரில் ஒரு சொத்தை வாங்கியிருக்காங்க. அவங்க ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய சகோதரிக்கு செட்டில்மெண்ட் பண்ணாங்களோ, அதுக்கு இவ்வளோ மதிப்புன்னு கணக்கு காட்டியிருக்காரு. இப்போ ஒரு வயசு பையன் வாங்க முடியாது. பினாமி சொத்துன்னா என்னன்னு சொன்னால் duraimurugan அஃபிடவிட் படித்தாலே போதும். இதையெல்லாம் சேர்க்காம மற்ற டெபாசிட்டு மற்ற புது ப்ராப்பர்ட்டியை வச்சு அவரை பிடிச்சிருக்காங்க. இதையெல்லாம் சேர்த்தா எங்கே போய் நிற்கும்னு தெரியல. ஆனால் அவர் மாத்திரம் இல்லைம்மா, எப்படி இப்போ விஜய் சார் மேலே வழக்கு நடக்குது, எல்லா கட்சியினரும் அரசியலில் வந்தால் பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் டெஸ்ட் கேஸாக எடுத்து பிஜேபி செயல்பட்டால் கண்டிப்பாக அடுத்த ஒரு 2 மாதத்துக்குள் பல அமைச்சர்கள் மீது வழக்குகள் வந்து சிறைக்கு செல்ல அனுப்ப முடியும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன மாதிரி போகுது. நன்றி.